உனக்குள்ள சொந்தத்திற்கும் அப்பா முனுசாமி அப்பா அப்பா உடலுக்கும் உயிருக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும் இன்றோடு முடிந்ததப்பா, அதுவோ இன்றோடு முடிந்ததப்பா, இன்றோடு முடிந்ததப்பா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததப்பா, உன் வாழ்வு உன்றோடு போனதப்பா, குருவி பறந்ததப்பா.
தின தின நீ தூங்க தூக்கமெல்லாம் உனக்கு அப்பா முனுசாமி அப்பா அப்பா. தின தின நீ தூங்க தூக்கமெல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கம் அப்பா, அதுவோ நிரந்தர தூக்கம் அப்பா, நிரந்தர தூக்கம் அப்பா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததப்பா, உன் வாழ்வு குண்டோடு போனதப்பா, குருவி பறந்ததப்பா.
இருக்கும் பேணுக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும் அப்பா முனுசாமி அப்பா அப்பா. இருக்கும் பேருக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும் இன்றோடு முடிந்ததப்பா, அதுவோ இன்றோடு முடிந்ததப்பா, இன்றோடு முடிந்ததப்பா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததப்பா, உன் வாழ்வு குண்டோடு போனதப்பா, குருவி பறந்ததப்பா.
குடியே உனையணிவர் குலம் பார்த்து மலரிட்டு அப்பா முனுசாமி அப்பா அப்பா குடியே உனையணிவர் குலம் பார்த்து மலரிட்டு படையில வைத்தாரப்பா, உனக்கு கொல்லியோ வைத்தோம் அப்பா, கொல்லியோ வைத்தோம் அப்பா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததப்பா, உன் வாழ்வு குண்டோடு போனதப்பா, குருவி பறந்ததப்பா.
அம்மா, என்னை பத்து மாதம் சுமந்தெடுத்த தாயே, இந்த உலகத்தில் நீ உயிரோடு இருந்திருந்தால் எனக்கு இப்பேற்பட்ட துன்பங்கள் நேர்ந்திருக்குமா அம்மா? எனக்கு இப்பேற்பட்ட கஷ்டங்கள் நேர்ந்திருக்குமா தாயே? உன்னுடைய வயிற்றில் நான் கருவாக தெரித்திருக்கும் பொழுது இந்த பாவி நான் கலந்திருக்க கூடாதா? அன்று உன் உயிரை பிடித்த யமன் என் உயிரை சேர்த்து பிடித்திருக்க கூடாதா? நான் இப்படியெல்லாம் துன்பப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலகத்தில் என்ன தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே அம்மா. அம்மா, பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்தே அம்மா, என்னை பத்து மாதம் சுமந்தெடுத்த தாயே. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்தே அம்மா, ஊரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்தே அம்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, உன் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. என்ன பத்து மாதம் சுமந்தெடுத்த தாயே, எறும்பு அண்டாமே தூசு தும்பு சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்தே அம்மா. கண்ணுறக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலு சோறு ஊற்றி வளர்த்த அம்மா.
அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, உன் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அம்மா ஆட்காட்டி விரல பிடிச்சி அக்கங்க சொல்லி கொடுத்தே அம்மா.
ஆள் காட்டி விரலை போடிச்சி ஆக்காங்க சொல்லி கொடுத்தே.
ஆள் காட்டி விரல பிடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்தேன். அன்னாடங்கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன். களை வெட்டி நடவிளட்டி கால் தட்டை தச்சு கொடுத்தேன். சிறுவாறு சேர்த்து வச்சு சிறு துண்ணு வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிப்பேன். ஏ அம்மா
ஏனம்மா
கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிப்பேன். கச்சல் வந்து நான் பாடிட்டா கஷாயத்தை குடிக்க வச்சேன். என் புள்ள கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன். பாலூற்றி என்ன வளர்த்தே அம்மா,
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா.
பாலூற்றி என்ன வளர்த்தே அம்மா. உனக்கு பாலூத்த வந்திருக்கே பாவி மக சும்மா. ஆறாரிராரோ
ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரோ ஆராரிரோ ஆரிரரிரோ ஆராரோ ஆராரிரோ.
நாடாண்ட மன்னருக்கு மகளாக நான் பிறந்தேன். நாடாண்ட மன்னருக்கு மகளாக நான் பிறந்தேன். அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடன் பட்டு அத்தனையும் நான் படிக்க பட்டதுன்ப போது முன்னா பாதியிலே உசிர விட்டேன். ஏ அம்மா பட்டதுன்ப போது மின்னா பாதியிலே உசிர விட்டேன். படிகுடத்தில் சுமந்த என்ன கொட உடைக்க வச்சு புட்டேன். ஆறார சொன்ன வாக்கு அரிசி போட வச்சு புட்டேன். பாலூற்றி என்ன வளர்த்தே அம்மா,
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா,
பாலூற்றி என்ன வளர்த்தே அம்மா, உனக்கு பாலூத்த வந்திருக்கே பாவி மக சும்மா. ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரோ ஆராரிராரிரோ.
ஏன் அழுவ? ஏய், எவ்வளோ எதுக்கு என்ன எழுது கிடப்ப?
இல்லம்மா, நான் இல்லம்மா, இல்லை இல்லம்மா.
ஏடி அழுறா? நான் உன்னை அடிச்சனா, உன்னை குத்துனா, உன்னை வெட்டனா ஏன் இது கிடப்ப? யார் உன்னை என்ன பண்ணுது? யாரு இது ஏழாத்து விடா இது? ஏன் அழுவ? எதுக்கு அழுவ? எதுக்கு அழுவ? எதுக்கு அழுவ?
என்ன பண்ணா என்ன பண்ண நாடகம் முடியல சாப்பிட வரல.
ஆ, என்ன பண்ண முடியாது. ஏடா ஏன் என்ன எழுது கிடப்ப என் வீட்டுல? எதுக்கு எழுது கிடப்பா?
ம்
நான் அடிச்சனா அவளை அர்ச்சனா?
இல்லம்மா இல்லம்மா.
ஆ, நான் அர்ச்சனான்னு கேட்டேன்.
அர்ச்சனாவா? இல்லம்மா.
ஆ, உன்னதான் அர்ச்சனை பண்ண போறேன் பாரு.
உக்காரு உக்காரு உக்காருமா, உக்கார் உக்கார் உக்காருமா.
பையன் கூட உன்னை அர்ச்சனை பண்ண போறேன் பாரு.
நெருப்பு மறிக்கவா போற?
ஆமா ஆமா, நான் பத்தினிடா, பத்தினி நானு,
மஞ்சள் கலர் போட கட்டிங்கிற பத்தினியும் இந்த பேட்டியில எத்தினியும் அதில் கணக்கு எடுத்தா தான் தெரியும்.
தெரிஞ்சுக்கோ. ம்
ஒரே வாயில போட்டுட்டீங்க.
ஐயோ, நேற்று அப்படியே கதை கட்டிங்களே தெரியல, போவாங்க கட்டியோ போய் போயிட்டு போயிட்டு.
சி அவத்த
டேய் போடா, அப்புறம் பார்த்துருவா போ.
தண்ணி ஊத்திட்டியாம்மா?
தண்ணி ஊத்திட்டியா? நீ இரு, இங்க பார்த்து.
அம்மா தொண்ணூத்தி ஒன்பது குடம் ஊத்துனேன்.
ஏய் மூடியே இரு. ஏய் தொட்டி ரொம்பிட்டா பார்த்துருவா போ.
ஆ இந்த இருப்ப பார்த்துன்னு வரேன்.
தொட்டி ரொம்பிட்டா பார்த்துருவா சீக்கிரம்.
ஐயோ ஐயோ எம்மா எம்மா ஐயோ
என்னடா என்ன என்னடா என்னடா? ஐயோ என்னடா
முன்னாடி குளிர் காய்ச்சல் அடிக்கிற மாதிரி கத்துறா. தொட்டி பார்த்தனா
தொட்டி பார்த்தேன்.
தொட்டி ரொம்ப போய்க்குது.
தொட்டி இங்க இருக்குது ஏதோ.
நான் பார்த்தேன்.
ஏய் தொட்டி வந்துச்சா?
அம்மா தொண்ணூத்தி ஒன்பது குடம் ஊத்துனம்மா, தொட்டி நிரம்பி விட்டது.
ஆ சரி, நேரமிச்சு.
இன்னும் ஒரு குடம் தண்ணி இருக்கு, அது எங்க ஊத்தணும்னு சொல்லுங்க, நான் ஊத்திட்டு போறேன்.
ஆ ஆ ஆ ஏன் தலைமேல ஊத்துரு.
நான் ஊத்த சொன்னா ஊத்திடுவாங்க. என் மேல ஊத்தணுமா?
ஆ
ஏய், நான் சொன்ன செய்வியா?
நீங்க எது சொன்னாலும் செய்வேம்மா, எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
என்ன சொன்னாலும் கிடையாதுல்ல? ஏய், இத பாரு கரண்ட், அதுல கை வைடா.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
விடுபா. குழந்தை கரண்ட்டில் கை வைக்கட்டும் பரவாயில்ல, அதுக்கு நல்லவன் கெட்டவன் யாருன்னு தெரியாது, எல்லாரையும் கபுக்குன்னு பிடிச்சிக்கணுமே. ஐயோ நீ செத்து தான் தொலைய, நீ செத்து தான் தொலைய, நீ செத்து தான் தொலைய, நீ செத்து தான்.
அதான் நீ என்ன உங்க பிடிக்க வரியா?
ஐயோ
யாரா நீ செத்துட்டா தொலைய? யாரா யாரடா
நீ செத்து தான் தொலைய.
யாரா யாரா யாரா?
ஏ சிவப்பு கலர் ஜட்டி போட்டுக்கிறார் பார்த்து
அடியா சாக்காத்து யாருக்கும் மாப்பிள்ள அது யாருக்கும் வர வேணாம் தெரியும்.
ஏய் வாத்தா மேசல் மாடு பழுக்குதும்மா.
ஐயா, நீ ஒரு பொம்பளை தானே, ஏடா படாத பாக்குற கேட்க தானே? ஆமா, அவன் என்ன பண்றான் என்ன அவன்?
ஆம்பளை ஆம்பளை எட்டி உதைப்பாங்களா? இந்த மாதிரி ஆம்பளை கீழே உட்கார வச்சு எட்டி எட்டி உதைப்பாங்களா? யதார்த்தமா திரும்ப சிவப்பு கலர் பூமச்சி ஜட்டி.
ஏய், போ போடி போ. உன்னை பொறிமா உன்னை பொறிமா போடுங்க. சோறாக்கி வை அம்மாவுக்கு, சோறாக்கி வைடி. நல்லா சாப்பாடு செய்து வை அம்மாவுக்கு.
அம்மா போ, உங்க ஆத்தா வீட்டு ஜனம்லாம் வருதான், அம்மாவுக்கு புண்டாச்சி நீ செஞ்சு வைப்போ. போம்மா உள்ள போ. அம்மா ஒரே குழந்தை, அம்மா அடி அடிக்கிற குழந்தை ஆக்கிறதுக்கு உள்ள போச்சே,
ஒரே குழந்தை. ஆமா போச்சு. நீ என்ன பண்ண போற?
குழந்தை ஆக்க போச்சே. நம்ம ரெண்டு பேர் தாங்க நின்று கிடக்குறோம்.
எதுக்கு?
குழந்தை ஆக்க போச்சே நம்ம
யாரா அப்படியே புடிச்சு தூக்கிடும் தூக்கிடும். யாரா
தான் சிவப்பு கலர் சட்டி தான் பார்த்துட்டேன்
இந்த பாரு, கருப்பு கலர் சட்டி நீ போட்டுக்கிற போடு.
தான் ஆம்பளை தான் நான்.
டேய், இனிமே அவனை அடி போறதில்ல, பேச போறதில்ல, திட்டு போறதில்ல.
ஐயோ என் தங்கம் என் சேட்டை, ஐயோ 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 அடி மேட்டில்
நான் அவனை ஒண்ணுமே செய்ய மாட்டேன் நானு. ஆமாண்டா, நான் அவனை திட்டு போறதில்ல, பேச போறதே இல்லை.
என்ன பண்ண போற?
என்ன நம்ம செய்ய போற? டேய், நம்ம அரண்மனை பின்புறம் இருக்குதே.
மலர்வன தோட்டம், நந்தவனம்
ஆமாண்டா, நந்தவனம். அங்க அழைத்து சென்று ஆடி பாடி விளையாட காட்டி அந்த பாதி காலத்துல நான் தள்ள போறேன்.
கேட்டு கிடைக்காது.
ஏன் இருக்கணும் அவன்? எதுக்கு இருக்கணும்? ஒரு வேலை கூட செய்ய மாட்டாமா?
பாழடைந்த கிணத்துல பிடிச்சி தள்ள போறேன்.
ஆமா,
செய்யடி செய். ஒரு ஒரு நாளா உங்ககிட்ட உத வாங்கி சாவறதை விட ஒரே நாள் துக்கம் நாங்கள் தூக்கி கடாச்சிட்டு போவோம்.
குழந்தை செத்துருச்சுன்னா பதினாறாவது நாள் கூத்தெல்லாம் வைப்போம் நாங்க.
ஆமாண்டா, நான் திட்ட போறதில்ல, பேச போறதில்ல.
ஏம்மா
ஆமாண்டா.
அந்த குழந்தை சாவட்டும், அந்த குழந்தை கூட சேர்ந்து நானும் செத்து போறேன். நீ ஒரே ஆளு இந்த கலை தேவியில் நல்லா குச்சி அடிச்சுன்னு வாங்கிட்டு வா.
ஆகட்டும். ஓட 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 ஓட. டாடி பத்மாவதி, அம்மா குட்டி, என் சேட்டு குட்டி, என் பட்டு குட்டி, வாடி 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 வாடி. அம்மா நான் உன்னை கூப்பிடுறது வாடி. சல்ல பண்ணா வாடி, என் சேட்டு பண்ணா வாடி, என் பட்டு பண்ணா வாடி.
என்ன ஐயோ
யாரோட குஞ்சியா, என் குட்டு பட்டா, என் குட்டு சவரமா. என்னடா என் செல்ல குஞ்சு, என் பட்டு குஞ்சு, என் சேட்டு குஞ்சு.
செல்ல குஞ்சு அப்படியே சேட்டு குஞ்சு சேட்டு கிடையாது.
ஏன்
இது யான் குஞ்சு? கோழி குஞ்சு தானே பாருங்க.
அந்த கோழி குஞ்சு கூட இருக்கண்டா உனக்கு, அது கூட இல்லடா உனக்கு.
நான் தீர்த்து போட்டேன்.
அந்த கோழி குஞ்சு கூட இல்ல. வாமா வா.
ஓ தோசை தோசை தொய்
அம்மா அடிச்சுன்னு கோவமா?
இல்லம்மா.
எதுக்கு தெரியுமா அடிச்ச? குழந்தை வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு போவேன், மாமியாரோட கேட்பான், மூத்தாரோட கேட்பான், என்ன மச்சன் முதல் எல்லாத்தையும் கேட்பான்.
கேட்பாங்க கேட்பான்.
அதனால இதே மாதிரி தடி எடுப்பான்
தாலி கட்டிக்கணும் ஒருத்தன் வீட்டுக்கு போனா மாமனார் ஒண்ணு கேட்பான். மூ மூத்தார் அவன் தாடியோ தூக்காரு அவன் குத்தத்துக்கு.
குத்துறதுக்கு.
உங்க ஆத்தா என்ன வளர்ப்பு வளர்த்தான்னு அம்மா வளர்த்த வளர்ப்ப சொல்லு அங்கே போய் நான் ஓத வாங்கி காட்டேன்.
உன் நல்லதுக்கு தான் நான் அடிச்சேன், நான் உன் நல்லதுக்கு தான் அடிச்சேன்.
ம் சரிங்கம்மா.
சரி, அதை திரு மலவர சோலை ஆடி பாடி நான் உனக்கு சுத்தி காட்டுறேன்.
எனது மலர்வன சொல்லிக்கு நான் வர வேண்டுமா?
ஆமாமா,
இங்க பாருங்கம்மா, அரண்மனையில எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு. நீங்க அப்பாவை அடிச்சுக்கிட்டு மலர்வனை போ போயிட்டு வாங்க, நான் போறேம்மா.
ஆ குழந்தை போ போமா போட்ட உடனே தேவையா போட்ட குழந்தை
நான் பத்த பொண்ணா இருந்தா, நான் பத்த பொண்ணா இருந்தா என் வார்த்தை கேட்பான்.
நாடி கரும்பு தோட்டத்தில் குள்ள நெறி கத்துற மாரி கத்திங்க எடுக்கிறாள்.
அம்மா, நீங்கள் என்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுக்கவில்லை என்றாலும் என்னுடைய தாய் நீங்க தான்மா.
பாத்தியாடா,
என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தா கூட இப்படியெல்லாம் என்னை வளர்த்திருப்பார்களா என்று எனக்கு
ஐயோ ஐயோ
பாத்தியா?
தெரியாதும்மா. ஏம்மா இப்படியெல்லாம் மனமாறி பேசுறீங்க?
பொண்ணுன்னா
ஆமாம்மா, மலர் சோலைக்கு போலாம்.
இப்ப என்ன மலர்வன சொல்லிக்கு உங்க கூட வரணும், அவ்வளவுதானே?
ஆமா போலாமா?
நான் வரேன் தாயி. ம்
இத பார்த்தாயா எவ்வளவு அழகான மலர்.
இந்த பத்துங்கத இதெல்லாம் சூத்த காட்டி மலர்கள்.
இது என்ன மலர்? சூரியகாந்தி. சரி விடு, போலாமா? மல்லிகை பூ பூத்திருக்கு, அது மழை.
அது மானாவைய பூத்து போன வழி தவம் இருந்து வழி விழுந்த நேரத்தில் மாறாப்பு விலகி மாறாப்பு விலகட்டுமா?
மல்லிகைப்பூ பூத்திருக்கு, அது மழையில் நனைஞ்சிருச்சு. வருஷமெல்லாம் காத்திருச்சு, ஒரு வண்டுக்கு தவம் இருக்கு. மழை விழுந்த நேரத்திலே என் மாறாப்பு நனைஞ்சிடுச்சு. மாறாப்பு சேலட்டுமா அது வசக்க வந்துடுச்சு. ஈரசேலை ஓசையிட்டது ராசா பாதாளக்கம் எனக்கு. ஈரசேலை ஓசையிட்டது ராசா பாதாளக்கம் எனக்கு. மழை வந்த நேரத்தில் குடையாக வேண்டாமா, குடையாக நீ வந்தால் குடையாக வேண்டாமா சேலை. ஏண்டா இத பார்த்தாயா? உயர்ந்த அழகான மலர் இருக்குது. அந்த மலர் நான் பறிக்க போறேன்.
சரிங்கம்மா.
மலர் என்னது? மலையா?
மலர் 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 நான் பொட்ட.
மலர் மலர் எப்படியா சொன்னாங்க குழந்தை.
இத பார்த்தாயா? உயர்ந்த அருமையான மலர் இருக்குது. அந்த மலர் நான் பறிக்க போறேன்.
பொட்டைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம்.
பறிக்கட்டுமா? பறிக்கட்டுமா?
ஹலோ,
ஐயோ அம்மா, என்னம்மா செய்றீங்க நீங்க?
மலர் பறிக்க போறேன்.
அந்த அழகிய மலர் உங்களுக்கு வேண்டுமா?
ஆமா
அம்மா என்னம்மா நீங்க மேல இருக்கும் அந்த அழகிய மலர் தான் நீங்க பார்த்தீங்க. ஆனா கீழே பாருங்கம்மா, வாயடைஞ்ச கிணறு இருக்கு. நீங்க மலர் பறிக்கும் சமயத்துல தவறி கீழே விழுந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
பரவாயில்ல, போறேன்.
ஐயோ அம்மா, நான் சொல்றதை கேளுங்கம்மா.
ஐயோ நான் நடிப்படாத.
யார் உழுது நான் பறிச்சு பாருமா.
ஐயோ அம்மா,
ஐயோ ஆ கீழே இருக்கிற கிணறு அவளுக்கு தெரியல, நீ காட்டுற கிணறு இருக்குதுமா, தவறி கீழே இவ சாவரானா அழற நீயா?
என் தாய், இங்க பாருங்கம்மா, நீங்க ஆசைப்பட்டு அந்த மலரை கேட்டுட்டீங்க. உங்களுக்கு அந்த மலர் தானே வேணும்?
மலர் தான் வேணும்.
நான் பறிச்சு தரேம்மா.
அம்மா
ம்.
ஆ பத்தியா இதெல்லாம் காதில் கேட்காது உனக்கு. ஆ கெணத்து மேலே போ
ஏன் மேலே
அம்மா, கெணத்து மேலே ஏறுற.
டேய், என்னடா அவனுக்கு பாதுகாப்பு ஒத்தாகி போச்சுறான்டா.
அம்மா தான் கடைசியா நீ அப்பாவை பார்க்கறது, புரியுதா இல்லையா?
எனக்கு புரியலப்பா.
ஏய் போ போடா.
அம்மா
ஏய்
நான் சொல்ல அப்ப
அம்மா
அவன் பைத்தியம், அவன் அவன் மென்டல், அவன் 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 பேசுறத கேட்காத.
அப்பா நான் சொல்றேன், அவன் சொல்றேன். சத்துரு.
அம்மா, நான் மலரை பறிக்கிறேம்மா.
அப்படியா? தள்ள போறேன் தள்ள போறேன் தள்ள போறேன் தள்ள போறேன்.
இதனால் நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், மதிவதனாபுரி நாடு ராஜேந்திரன் மன்னர் அவர் பெற்றெடுத்த தவ புதல்வர் அந்நாட்டு இளவரசர் சிவமணி இறந்து பிணக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். இறந்து போன பிணத்திற்கு யார் பெண் கொடுக்க வருகிறீர்களோ நாட்டில் பேர்பாதி ராஜ்யமும் ரூபாய் பத்து லட்சமும் வழங்கப்படும்.
ஐயோ, நீ இறங்குமா, நீ இறங்குமா, நீ இறங்குமா, நீ அரண்மனைக்கு போ, நீ அரண்மனைக்கு போமா.
அம்மா என்னம்மா? ஐயோ, இங்க பாருங்கம்மா, நீங்க ஆசைப்பட்டு மலரை கட்டுங்க, நான் மலரை பறிச்சு தரேம்மா.
மலையில வேணாம், நான் பச்சை போறது அரண்மனைக்கு போ, போயிடுப்பா.
அடி மான பத்துக்கிச்சான் மயிலா பூர பத்துக்கிச்சான். அடி மான பத்துக்கிச்சான் மயிலா பூர பத்துக்கிச்சான். இவ திரும்பி பார்த்தா திருவண்ணாமலை திக்குன பத்துக்கிச்சான். போடி போடி
போடா போடா பொட்டை உன் வாய.
அடி போடி போடி சிரிக்கி.